Hello friends, welcome back to our channel how to cook. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன புது ரெசிபி பார்க்க போகிறோன்னா bread halwa. இதில் வந்து நிறைய பேர் வந்து நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணுவீங்க. நிறைய பேருக்கு நம்ம கடையில் கிடைக்கிற மாதிரி அந்த அல்வா கிடைக்காது. ஏன்னா வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி நம்ம யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ இதெல்லாம் தான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இதோட ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் என்னன்னு நான் உங்களுக்கு வீடியோக்குள்ளே சொல்கிறேன். இந்த நல்ல ரெசிபியை இப்போ வாங்க நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த பிரட் அல்வாவுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் என்னன்னு பார்க்கலாம். ஸோ இந்த bread halwa ஒரு பிரியாணியோ ஏதோ நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கு ஒரு ஸ்டார்டராக நீங்கள் இது வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நம்ம இந்த bread halwa செய்யலாம். ஸோ இப்போ என்னென்னு வாங்க பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ப்ரெட்டை வந்து இந்த மாதிரி ஒரு க்யூப் க்யூப் பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா இதை உதிர்த்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து வெண்ணிலா எசன்ஸ், இது வந்து ஆப்ஷனல், உங்களுக்கு வேணும்னா இதை ஆட் பண்ணலாம். நான் ஜஸ்ட் இந்த ஃப்ளேவருக்காக இதை ஆட் பண்ணுறேன், ஃப்ளேவர் அண்ட் ஸ்மெல்க்காக இதை ஆட் பண்ணுறேன். அடுத்தது இது நம்ம வீட்டிலேயே செஞ்சதான இந்த நெய்ங்க. ஸோ இந்த நெய் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் இது வந்து ஒரு ஃபிஃப்டி கிராம் சர்க்கரை, அப்புறம் லைட்டாக கொஞ்சோண்டு நட்ஸ் வச்சுருக்கேன். ஸோ இப்போ இது வந்து நம்ம எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு உங்களுக்கு வாங்க காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா ஒரு நான்ஸ்டிக் பேன் வச்சுருக்கேன். எப்போவுமே இந்த மாதிரி halwa செய்யும்போது ஒரு நான்ஸ்டிக் பேன் வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு மெல்லிசான கடாய் வச்சிங்கன்னா நம்ம வந்து அந்த ப்ராசஸ் நம்ம அந்த சர்க்கரைலாம் போடும்போது அது கேரமல் ஆகும்போது அது அப்படியே வந்து பிடிச்சிக்கோ. ஸோ இப்போ நான் இதை வந்து நெய் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஒரு ஃபோர் டேபிள்ஸ் ஃபோர்லேருந்து ஃபைவ் டேபிள் ஸ்பூன்ஸ் ஆஃப் நெய் ஆட் பண்ணிக்கிறேன் நான். ஆட் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் கூட மெல்ட் ஆகட்டுங்க. இந்த மாதிரி மெல்ட் ஆன உடனே நம்மகிட்ட இருக்கிற பிரட் பீசஸ் எல்லாம் இதில் ஆட் பண்ணி இது வந்து நம்ம நல்லா டோஸ்ட் பண்ணணும். ஸோ இது வந்து இந்த பிரட் வந்து கொஞ்சம் கிளம்ஸி ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும், கொஞ்சம் கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஏன்னா இந்த நெய்யில் வந்து அது டோஸ்ட் ஆகி கொஞ்சம் கிறிஸ்பி ஆகும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஸோ நீங்கள் இந்த பீ இந்த சைஸில் தான் நீங்கள் கட் பண்ணணுன்னு இல்லை, இதோட சின்ன சைஸில் கூட நீங்கள் வேணால் கட் பண்ணிக்கலாம். ஸோ வந்து இது நல்லா வந்து எல்லா பக்கமும் டோஸ்ட் ஆகட்டும். ஸோ பார்த்திங்கன்னா அந்த ப்ரெட்டும் அந்த நெய்யும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிங்க பாருங்கள், டோஸ்ட் ஆகி வந்துட்டுருக்கு. ஸோ ஸ்மெல்லே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி இது டோஸ்ட் ஆகட்டும் ஒரு டூ செகண்ட்ஸு. பார்த்திங்கன்னா இந்த ப்ரெட்டெல்லாம் நல்லா டோஸ்ட் ஆகி வந்தாச்சு. நான் இதில் வந்து நம்ம சீக்ரெட்டான இன்க்ரீடியன்ட் பால் ஆட் பண்ண போகிறேன். நான் ஒன் is to two ரேஷியோவில் இந்த பாலை நான் மெஷர் பண்ணி எடுத்திருக்கேன். ஒன் is to two ரேஷியோனா நான் ஒரு கப்பு பாலுக்கு ஒரு கப்பு நான் வந்து தண்ணி அதில் வந்து த இதுலேயே தண்ணி ஆட் பண்ணி நான் கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இப்போ அந்த பால் நம்ம அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த பால்லே வந்து இந்த பிரட் வந்து நல்லா கொதிச்சு நல்லா வெந்து வரணும். ஸோ கேஸை வந்து நீங்கள் ஸ்லிம்மில் வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் பால் போட்டோடனே நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி இதை அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ இவ்வளோ தாங்க பால். நான் இதுக்கப்புறம் நான் பால் எதுவும் ஆட் பண்ணல. ஸோ இது வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ அந்த கிளம்ஸியாக இருக்கிறத அதை நம்ம பிரேக் பண்ணோம். ஸோ இந்த ஸ்வீட்டுக்கு நம்ம உப்பு ஆட் பண்ண தேவையில்லை, ஏன்னா லைட்டாக ப்ரெட்லேயே உப்பு இருக்கும். ஸோ இதில் நான் எந்த உப்போ எதுவுமே நான் ஆட் பண்ணல. ஸோ இது நல்லா வேகட்டும். ஸோ இந்த ஸ்டேஜில் நான் என்ன பண்ண போகிறேன்னா, என்கிட்ட இருக்கிறதா இந்த ஃபிஃப்டி கிராம்ஸ் சர்க்கரையை நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா இது வேகணும். நல்லா இது வந்து வெந்து வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா பால் வந்து நம்ம நெக்ஸ்ட்டு ஆட் பண்ண பால் வந்து இன்னும் அப்சர்வ் ஆகலை. ஸோ நான் இந்த ஸ்டேஜில் என்ன பண்ண போகிறேன்னா, நான் வந்து கொஞ்சோண்டு வெண்ணிலா எக்ஸ்ட்ராஸ் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணான்னா நீங்கள் ஏலக்காய் யூஸ் பண்ணிக்கலாம். இதை யூஸ் இதை போட்டுட்டு நீங்கள் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு பாலுக்கும் செகண்ட் பாலுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். ஸோ நல்லா அந்த கலராக இருக்கட்டும், அந்த டெக்ஸ்சராக இருக்கட்டும், நல்லா அச்சீவ் ஆகிருக்கு. ஸோ இது வந்து இன்னும் கூட இந்த பேனில் ஒட்டாமல் வெந்து வந்துச்சுன்னா ஆல்மோஸ்ட் வந்துடுச்சுங்க. ஸோ இன்னும் கொஞ்ச நேரம் இது வந்துச்சுன்னா நல்லா halwa ரெடி ஆகி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து நட்ஸ் போட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேகட்டும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம halwa வந்து நல்லா இங்கே பாருங்கள், பேனில் எங்கேயுமே ஒட்டலை. ஸோ நல்லா வந்திருக்கு. ஹல்வான்னு அதை சொன்னாலே நம்ம பேனில் எங்கேயுமே ஒட்டாமல் வருது தாங்க halwa. ஸோ நான் இப்போ இதை வந்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டேங்க. ஸோ இதை நான் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் போட்டு டாப்பிங்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ஸோ நான் என்கிட்ட இருக்கிற ட்ரை ஃப்ரூட்ஸை நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நட்ஸு, பிளாக் கிரேப்ஸ், அப்புறம் கொஞ்சம் பாதாம் இருக்குது. ஸோ நான் அதை அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அந்த டேஸ்ட்டாக இருக்கட்டும், ஸ்மெல்லாக இருக்கட்டும், ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் இதை சர்வ் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான இந்த bread halwa ரெடி ஆயாச்சு. ஸோ நீங்கள் இதை பிரியாணி கூட சர்வ் பண்ணிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரூட்ஸ் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ், பைனாப்பிள், ஆப்பிள் அந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். It's up to your choice. So இது நீங்கள் அந்த ஃப்ரூட்ஸ் நீங்கள் எப்போ ஆட் பண்ணணுன்னா, நீங்கள் பேக்கெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் சர்வ் பண்ணும் போது நீங்கள் ஆட் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் பேக் பண்ணும் போதே அதை ஆட் பண்ணிங்கன்னா அது ஒரு மாதிரி குழ குழன்னு ஆகிடும், நல்லா இருக்காது. ஸோ மேக்ஸிமம் அதுக்கு வந்து ஒரு ஹார்ட் ஃப்ரூட் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பைனாப்பிள், அப்புறம் ஆப்பிள் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து தண்ணி ஃப்ரூட் எடுத்திங்கன்னா அந்த halwa வந்து தண்ணி ஆகி நல்லாவே இருக்காது. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். See in the next video. Until then, tata, bye.